Friends, இந்த வீடியோ இல்லை என்று சொல்லாமல் வாரி வழங்கிய வள்ளல், துயர் தோய்ந்த முகத்துடன் வருபவர்களை துயர் துடைத்த கருணை உள்ளம் படைத்தவன், கருணையினாலும் அன்பினாலும் பசித்தவர்களுக்கு சோறிட்டவன். கருணை உள்ள அவன் உள்ளத்தை கண்டு மக்கள் அனைவரும் தங்கள் உள்ளத்தில் அவனை குடியமர்த்தினார்கள். மண்ணில் மறைந்தாலும் மக்கள் மனதில் மறையாமல் இருப்பவன் அவன்தான் பரங்கிமலை வள்ளல், பாரி வள்ளல், மக்கள் திலகம் அவர்கள். தனக்கு பிறகு தன்னுடைய கட்சிக்கு ஒரு பலமான ஒரு தலைமை வேண்டும் என்பதற்காக அழைத்து வந்தவர்தான் Jayalalitha. அந்த தாரகையை பற்றி தான் இந்த வீடியோ. Jayalalithaa வின் சிறுவயது புகைப்படம் மற்றும் குடும்பம். அவர் பள்ளியில் படித்து முதல் இடத்தை பிடித்தார். நாட்டியம் மற்றும் கலை நிகழ்ச்சிகளில் அவருக்கு பயிற்சி அவருடைய தாயால் வழங்கப்பட்டது. மிகச்சிறந்த நடிகையாக வர வேண்டும் என்பது சந்தியாவின் ஜெய Jayalalithaa வின் தாய் சந்தியாவின் விருப்பம். ஆனால் Jayalalithaa விற்கு படித்து நன்றாக படித்து கலெக்டராகவோ அல்லது மருத்துவராக வேண்டும் என்று ஆசை. அதற்கு பிறகு திருமணம் செய்து கொண்டு வாழ்க்கையில் செட்டில் ஆக வேண்டும் என்பது தான் Jayalalithaa வின் விருப்பம். ஆனால் அவர் விருப்பத்துக்கு மாறாக அவர் தாய் சந்தியாவின் ஆலோசனைப்படி வெண்ணிற ஆடை என்ற படத்தில் முதன் முதலாக ஸ்ரீதர் இயக்கத்தில் நடித்தார். புது முகங்களை வைத்தார். நிர்மலா, வெண்ணிற ஆடை மூர்த்தி, Jayalalitha இவர்களை அறிமுகப்படுத்தி இந்த படத்தை எடுத்தார். இந்த படத்தில் மட்டும் நடித்துவிடு, பிறகு நீ மேற்படிப்பு படிக்கலாம் என்று கூறி நடிக்க வைத்தார். மக்கள் திலகத்துடன் சந்தியா அம்மாவிற்கு பழக்கம் இருந்தது. சில படங்களில் நடித்தார். வாய்ப்புக்காக மக்கள் திலகத்துடன் தொடர்பு கொண்டு பேசினார். அவரும் உறுதி கூறினார் நடிக்க வைப்பதாக. பிறகு அந்த படத்தை, வெண்ணிற ஆடை படத்தை மக்கள் திலகம் பார்த்து, சரி Jayalalithaa வை தன்னுடைய MGR பிக்சர்ஸ் தயாரிப்பான அடிமை பெண் படத்தில் பயன்படுத்தி கொள்ளலாம் என்று ஒப்பந்தம் செய்தார். அதன்படி அந்த படத்தில் நடிக்க வைத்தார். அந்த படத்தில் இரட்டை வேடங்களில் நடிக்க வைத்தார். அதே போன்று அந்த படத்தில் அவருக்கு ஒரு பாடலையும் பாட வாய்ப்பு அளித்தார். அந்த பாடல்தான் அம்மா என்றால் அன்பு.
அப்பா என்றால் அறிவு என்று. அந்த பாடலை Jayalalitha சிறப்பாக பாடி முடித்தார். பின்னாளில் வாலி அவர்கள் அந்த பாடலுக்கு ஒரு விளக்க உரையும் கூறி ஒரு பாடல் எழுதினார். என்னை பாட வைத்தவன் ஒருவன், அவனே என் பாடலுக்கு தலைவன் அப்படின்னு பாடினார். அதாவது வாலி தன்னை எழுத வைத்த மக்கள் திலகத்திற்கு நன்றி கூறுவதாக இந்த பாடல் அமைந்தது. அதே பாடல் Jayalalitha விற்கு நன்றி கூறும் விதமாக என்னை பாட வைத்தவன் ஒருவன், அவனே என் பாடலுக்கு தலைவன் அப்படின்னுட்டு அமைந்தது அந்த பாடல். அடுத்து அடிமை பெண் படம் முடிவடைந்தது. Jayalalitha வின் கால்ஷீட்டுகள், பட வாய்ப்புகளை எல்லாம் மக்கள் திலகம் கவனித்து கொண்டிருந்தார். இதற்கு Jayalalitha சிறு எதிர்ப்பு தெரிவித்தார். நீங்கள் மட்டும் மற்ற நாயகிகளுடன் நடிக்கிறீர்கள், நான் ஏன் நடிக்கக்கூடாது என்றார். இந்த ஒப்பந்தத்தில் ஒரு ஷரத் இருக்கும், மற்ற படங்களில் நடிக்கக்கூடாது என்று. அதனால் அதை சொல்லி விளக்க மக்கள் திலகம் விரும்பவில்லை. சரி, உனக்கு விருப்பம் இருந்தால் மற்ற நடிகர்களுடன் நடித்துக்கொள் அப்படின்னு சொல்லி அனுப்பி வைத்தார். அவர் நிறைய படங்களில் மற்ற நிறுவன படங்களில் நடித்தார். இடையிடையே மக்கள் திலகம் தன்னுடைய படங்களிலும் நடிக்க வைத்து கொண்டார். மக்கள் திலகத்துடன் அதிகமான படங்கள் நடித்தவர் சரோஜா தேவிக்கு அடுத்தபடி Jayalalitha தான். அதனால் நிறைய நட்பு இருந்தது, புரிதல் இருந்தது. இதன் நடுவே தான் Jayalalitha விற்கு சிறிது இடைவெளி ஏற்பட்டது. அந்த இடைவெளியை தான் சிலர் வேறு விதமாக பயன்படுத்தி கொண்டார்கள். ஆனால் மக்கள் திலகம் சந்தியா அம்மாவிற்கு கொடுத்த வாக்குறுதி ஞாபகம் வரவே அவரை தேடத் தொடங்கினார். Jayalalitha அப்போது வீடு கட்டிக்கொண்டு பட வாய்ப்புகளை இழந்து மிகவும் வருத்தத்தில் இருந்தார். அவரை கண்டுபிடித்து தேற்றினார். இந்த நிலையில் மக்கள் திலகம் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருந்தார். புதிய அதிமுக கட்சியும் ஆரம்பித்த நேரம். உலக சுற்று வாலிபன் படம் தயாரிக்க முடிவு செய்து Jayalalitha வை தேடினார். அவர் கிடை திரைப்படத்தை முடித்து ரிலீஸ் செய்தார். பல வதந்திகள் அவர் காதில் விழுந்தது. Jayalalitha அப்போது போயஸ் தோட்டத்தில் வீடு கட்டி கொண்டிருந்தார். Jayalalitha விற்கு பட வாய்ப்புகளும் குறைந்து போயிருந்தன. எல்லோருக்கும் உதவும் மக்கள் திலகம் இவருக்கு உதவ மாட்டாரா என்ன? சந்தியா அம்மா சொன்னது ஞான் நினைவுக்கு வரவே அவர் வேதா இல்லத்தை, Jayalalitha கட்டி கொண்டிருந்த வீட்டை முடித்து கொடுத்தார். பராமரிப்பு செலவுக்கு பண தேவை இருக்கும் அல்லவா? அதனால் ராமன் தேடிய சீதை என்ற ஒரு திரைப்படத்தில் நடிக்க வைத்து அதையும் பூர்த்தி செய்தார் மக்கள் திலகம். Jayalalitha வை அழைத்து வர ஏற்பாடு செய்தார். அவருக்கு கட்சியில் ஒரு பதவி கொடுத்தார், துணை கொள்கை பரப்பு செயலாளர். அடுத்து அவர் ஆட்சிக்கு வந்தவுடன் சத்துணவு மேல்மட்ட குழு உறுப்பினராக நியமித்தார். கட்சியின் உறுப்பினர்கள் அவரிடம் சொல்லியும் கேட்காமல் Jayalalithaa வை எம்பி ஆக்கினார். டெல்லியில் இந்திரா காந்தியுடன் அவருக்கு Jayalalithaa வுக்கு நெருக்கம் ஏற்பட்டது. Jayalalitha அவர்கள், என்னுடைய தாய் சந்தியா மறைவுக்கு பிறகு மக்கள் திலகம் MGR தான் எனக்கு எல்லாவுமாக இருந்தார் என்று கூறியிருக்கிறார். மக்கள் திலகம் மறைவுக்கு பிறகு அவருடைய கட்சியை காப்பாற்ற ஏராளமான போராட்டங்களை சந்தித்தார் Jayalalitha அவர்கள். மக்கள் திலகம் மறைவில் ஏற்பட்ட இராணுவ வண்டியில் ஏற்பட்டது ஒரு நிகழ்ச்சி, சட்டசபையில் அவருக்கு ஏற்பட்ட மகா தலைகுனிவு, இவற்றை எல்லாம் வைத்து இந்த சட்டமன்றத்தில் நான் முதலமைச்சராக மட்டுமே இனி கால வைப்பேன் என்று சபதம் செய்தார். அந்த சபதத்தை நிறைவேற்றினார் Jayalalitha அவர்கள். அதேபோல் அவர் முதலமைச்சராக தான் அந்த சட்டசபையில் மீண்டும் காலடி எடுத்து வைத்தார். இது வரலாற்று நிகழ்ச்சியாக இருந்தாலும் மிகச்சிறந்த முன் உதாரணம். மக்கள் திலகத்தின் ஆட்சியை மீண்டும் கொண்டு வந்தார் Jayalalitha அவர்கள்.
தலைமையிலான அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அமையுமேயானால் இன்னும் இதைவிட சிறப்பான திட்டங்கள், நீங்கள் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாத பல திட்டங்களை நான் கொண்டு வருவேன். உங்களுக்காக நான் செயல்படுத்துவேன். மக்களால் நான், மக்களுக்காகவே நான், உங்களால் நான், உங்களுக்காகவே நான்.